கோவில்பட்டியில் தென் மாவட்ட அளவிலான கலை இலக்கிய போட்டி தொள்ளாயிரம் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. யோகா, சிலம்பம், செஸ், கேரம், நடனம், ஓவியம் என ஆறு பிரிவுகளில் நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று அசத்திய மாணவர்கள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் அனைவரும் வாக்களிப்பதன் அவசியத்தினை வலியுறுத்தும் விதமாக சுபா நகரில் உள்ள உண்ணாமலை பொறியியல் கல்லூரியில் தமிழ் கட் சாங் யோகா மற்றும் ஸ்போர்ட்ஸ் ட்ரஸ்ட் சார்பில் தென் மாவட்ட அளவிலான கலைவிழா போட்டிகள் நடைபெற்றது. யோகா, சிலம்பம், செஸ், கேரம், நடனம், ஓவியம் என ஆறு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டியில் தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களை சேர்ந்த தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். பின்னர் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோவில்பட்டி ரோட்டரி கிளப் சங்க தலைவர் ராஜ்குமார் பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
சாம்பியன் மூன்றாம் இடத்திற்கானது.
ரெடி, இங்க பாருங்க, ஸ்டெடி.
இரண்டு புள்ளிகள். ஒரு ஏழு மாணவர்கள் வாங்க.
மேடம், மேடம், கொஞ்சம் அவங்க மறைக்க சார், இன்னும் கொஞ்சம். இங்க பாருங்க, ரெடி ரெடி ஸ்டெடி. அப்பா, நீ கொஞ்சம் நிமிர்ந்துக்க பின்னாடி ரெண்டு பேரும் மறைக்க அவங்க. ஒன் சைடா.